எல்லாருக்கும் வணக்கம். அதனப்பா பணக்காரங்க செலிபிரிட்டி அவங்க வீட்டு வசனா மட்டும் வசதி, ஏழை பால வீட்டு வசம்னா அதை நான் குறைச்சலா? அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? உசுரா தெரியலையா? இன்னைக்கு மட்டும் மொத ஆளா ஓடி போறாரு. bharathirajaவோட மகன் இறந்ததுக்கு உடனடியே ஓடி போய் அஞ்சலி செலுத்துறாரு vijay அவர்கள். ஆனா அவங்க கட்சியோட மாநில தலைவர் இறந்ததுக்கு போலங்க, அவங்க கட்சியோட முதல் மாநாட்டுக்கு வந்த கட்சி தோழர் இறந்ததுக்கு போல. ஆனா அன்னைக்கு அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் போகலன்ட்டு முரட்டு முட்டு கொடுத்தல நீ இன்னைக்கு பதில் பேசுப்பா, ஏன் போகல? அதுவும் கட்சியோட மாநில தலைவர் அதுக்கு முன்னாடி தான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா அந்த உங்க vijay கூட ரொம்ப நேரம் நின்று பேசிட்டு போன மனுஷன் கொஞ்ச நேரத்துல அடுத்த நாள் இறந்து போயிட்டாரு. ஸோ அப்படிப்பட்டவரோட இறந்தது கூட போகாதவர் இன்னைக்கு bharathiraja மகன் manoj அவருக்கு இருக்குன்னு அவ்வளோக்குள்ள க்ளோஸ் ரிலேஷன்லாம் ஒன்றும் கிடையாது, க்ளோஸ் எல்லாம் பழகலை இவரு கூட அப்படின்லாம் நிறைய படம் நடிக்கல. ஆனா அதுக்கு மொதல் போறாருல, அப்ப பணக்காரங்க அப்படின்னா போவீங்களா? செலிபிரிட்டி அப்படின்னா போவீங்களா? உங்களுடைய ரசிகர்கள் உங்களுக்காண்டியே குரல் கொடுக்குறோம், அவங்க வீட்டுக்கு போக மாட்டீங்களா அப்படின்னு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆதங்கமா நம்மகிட்ட நேரடியாக ஃபோன் போட்டு ஒரு நம்பர் பயங்கரமா கேள்வி கேட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம தளபதி vijay அவர்ல தூக்கி பிடிச்சி அவருடைய அரசியல் ஆதரிச்சு பேசிட்டு இருக்கோமா, அதனால ஸோ அவங்களுடைய ஆதங்கம் உண்மையானதே நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா நம்ம பைசோட இடத்துல இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் ஏன் அங்கே போகல, பாதுகாப்பு நலங்கிறது அவரால் போனாங்க, இஷ்யூ ஆகும் தானே போகலன்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம்ல. இன்னைக்கு இங்கே ஏன் போனாரு, இங்கே மட்டும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவர் ஒரு ஆதங்கத்தில் பேசுறாரு. சரி, அவருக்கான பதிலாக நான் இன்னைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலமா. அதாவது கேட்டீங்கன்னா அன்னைக்கு அங்கே போனாரு கேட்டீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வச்சு கருத்தினுடையவங்க நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. அங்கே போனால் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடும். அந்த பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருப்பாங்க. இவர் அங்கே போறதுனால தேவையில்லாம ஒரு சச்சரவு கிளம்பும். அதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை கிளப்ப பார்ப்பாங்க தளபதி vijay அவருக்கு மேல. ஸோ அதனால தான் அங்கே போகாம ஃபோனில் பேசினார். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அங்கே காவல்துறைட்டும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கேட்க முடியாது, அவங்க கொடுக்க மாட்டாங்க உடனே. ஸோ நீங்கள் போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அங்கே போகாம ஃபோனில் பேசினாரு. கட்சியோட பொதுச் செயலாளர் மட்டும் அங்கே போனார். ஸோ இன்னைக்கு இங்கே போயிருக்காரு கேட்டீங்கன்னா உண்மையிலே நீங்கள் சொல்ற மாதிரி manoj அவருக்கு இறந்து போனால் manoj அவருக்கு இவருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்புன்னு சொல்ல முடியாது. நிறைய படங்கள் நடிக்கல தெரியும், ஆனால் ஆனால் அவ்வளோக்குள்ள இல்லை. ஆனால் ஏன் போனார்னா அவர் வந்து இமயம் டைரக்டர் வந்து இமயம்னு சொல்லுவாங்க bharathiraja அவரில் ரொம்ப பல பெரிய ஒரு டைரக்டர். ஸோ பாவம் அவருடைய மகன் இறந்ததுக்கு முதன்மையாக அங்கே போய் நிற்கணும் அப்படின்னு இவர் நினைக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்துல நம்ம கலந்துக்க முடியாமல் போனாலும் துக்க விஷயத்துல உடனடியாக முதல்ல போய் நிற்கணும். ஸோ தமிழ் மரண்பாடே அதான். ஸோ தமிழோட மரபே அதான். அதனால அங்கே போனார். ஓகேவா, போனதுல தவறு கிடையாது. ஆனால் அங்கே போகாம இங்கேயே மட்டும் ஏன் போனாருன்னு கேட்கீங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா bharathiraja எவ்வளோக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா பிரபலங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்கள் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் தான் அதிகமான பேர் வருவாங்க. ஸோ அதனால அங்கே வந்து பாதுகாப்புங்கிறது ஆல்ரெடி அங்கே போட்டிருப்பாங்க. ஏன்னா பொதுமக்கள் மேக்ஸிமம் உள்ள போக முடியாது. ஏன்னா பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், பெரிய பெரிய ஆட்கள் விஐபிலாம் அங்கே வர்றதுனால ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே செக்யூரிட்டி பாதுகாப்புலாம் அதிகப்படுத்திருப்பாங்க. ஸோ அதனால அங்கே போகிறது தளபதி vijay அவர்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஆல்ரெடி இருக்கும். ஆனால் அங்கே அவங்க சார்ந்த கட்சி சார்ந்த நபருடைய அவங்களுடைய வீடுகளுக்கு அவங்க போறாரு அப்படின்னா அங்கே கொஞ்சம் இவங்க தான் பாதுகாப்பை வந்து போடணும், ஏன்னா இவங்க தான் கேட்கணும். அங்கே ஆல்ரெடி பாதுகாப்பு இருக்காதுல்ல. ஏன்னா வந்து இங்கே வேற அங்கே வேற நிலைமை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது அதனால அங்கே போகிற தவிர்த்துட்டு ஃபோனில் பேசுறாரு. அங்கே போனால் இவர் போனாருன்னா அங்கே வந்து சூழ்நிலையே மாறும். ஸோ இந்த எதிரிகள் எவ்வளோக்குள்ள வன்மத்தில் காத்திருக்காங்க உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே கூட்டம் கூடி அதனால யாருக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா ஸோ அதுவும் தளபதி vijay மேலே தான் உருளும். ஸோ ஏன் தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ணணுமோ அந்த குடும்பத்துக்கு அதை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவர் தவிர்த்துட்டு ஃபோனில் மட்டும் பேசினாரு. இங்கே ஆல்ரெடி செலிபிரிட்டிஸ் விஐபிஸ் தான் வருவாங்க. ஸோ ஆல்ரெடி பாதுகாப்பு போட்டிருப்பாங்க, அதனால அங்கே போனார். உங்களுக்கு தெரியும் தளபதி vijay அவர்களை கூட்டிட்டு போனது எந்த ஒரு போலீஸ் அதிகாரி, அதாவது அன்னைக்கு சீமான் அவர்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஒட்டுனாங்கல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் ஒட்டி ஒரு பிரச்சனை வந்துச்சு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவலர் இழுத்து பிடிச்சி கொண்டு போனாரு ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் தான் கூட்டு போயிருந்தாரு. அதை கூட நிறைய பேர் பார்த்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி போட்டு சோசியல் மீடியாவில் பரவ விட்டு இருந்தாங்க. அவங்க நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால பாதுகாப்பு ஆல்ரெடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் போகணும், ஏன்னா சினிமா உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ சினிமா உலகத்தில் அவருக்கு எவ்வளோ ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ அதனால அங்கே போகணும், அதனால கட்டாயம் போனார். ஏன்னா இதுக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்கும் போதும் முதலாளாக போனார். ஸோ உங்களுக்கு தெரியும், அதாவது அங்கே போகக்கூடாது அப்படின்னு கிடையாது. இங்கே இவங்க கூட அவங்க கட்சி அவருக்காண்டியே குரல் கொடுக்கக்கூடிய அவங்களுடைய ரசிகர்கள் அவங்க தோழருங்கும் போது அவர் எவ்வளோ முக்கியம் முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஆனால் போகலைன்னா அங்கே அது இஷ்யூ தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அங்கே போனால் இவரை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் வந்து அதனால பிரச்சனை வந்து அவர் போக தருத்தாரு. இதை தான் நான் அன்னைக்கும் சொல்லியிருந்தேன், இன்னைக்கும் சொல்கிறேன். இங்கே போயிட்டு அங்கே போகலன்னா அதுக்கு அதான் காரணம் தவிர வேற ஒன்றும் கிடையாது. பணக்கார உசுறு, உங்க செலிபிரிட்டி, அவங்க பற்றின ஒன்றும் இல்லாதவங்க அப்படிங்கிறதெல்லாம் தளபதி vijay அவர்கள் பார்க்கல, அந்த காரணத்துக்காக போகல. அப்படி நினச்சிருந்தாருன்னா அனிதா இறந்ததுக்கு போயிருக்க மாட்டாரு, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல பதிமூணு பேர் இறந்துக்கும் போது போயிருக்க மாட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். அங்கெல்லாம் வேற எந்த நடிகரும் ஹீரோக்களும் போகல, நல்லா புரிஞ்சுக்கணும். மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் போகலன்னா இதுதான் காரணம். ஸோ நீங்க சொல்றது புரியுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள மாதிரி நமக்கு பிடிச்சவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னா முரட்டு முட்டா கொடுக்க நினைக்க மாட்டேன். ஸோ அதையும் தாண்டி தளபதி vijay போகாததுக்கு வேற ஏதாவது காரணம் இருந்தா நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு தெரிஞ்சாப்புல இதுதான் ரீசன், ஓகேவா? தளபதி vijay இதனால தான் அங்க போகல இங்க போடா இருக்கிறத நான் சொல்றேன், ஓகேவா? ஒரு மனுஷன் சினிமால இருந்து அரசியலுக்குன்னு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதாவது சாதாரணமா ஒரு கட்சியா இருந்துட்டு ஒருத்தவங்களோட கூட்டணி சேர்ந்துட்டு போறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உச்சபட்சமா இவ்வளவுக்குள்ள இருக்கிற நடிகர் ஒரு அவ்வளவுக்குள்ள ஃபேம் புகழ் வந்து பாத்தீங்கன்னா அதான் அந்த புகழோடே இருக்கும் தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அப்படிதான் எங்களுள்ள உச்ச நடிகர்கள் ஆசைப்பட்டு வர தயங்கிட்டு கடைசியில் வரவே இல்லை. ஆனா இவர் வராருன்னா அந்த புகழை கெடுக்குன்னு வருவாரா? ஸோ அவருக்காண்டி இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவருக்காண்டி குரல் போட்டு கோஷம் போடுற அந்த தம்பிகள் வீட்டுக்கு அவங்க இறந்ததுக்கு போகக்கூடாதுன்னு நினைப்பா, அப்படிலாம் கிடையாது. ஸோ என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு என்ன பத்தி தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுமே கிடையாது. vijay அவருக்கு சப்போர்ட் பண்ணால் அவர் என்ன பண்ணாலும் முரட்டு முட்டு விடுவாங்க. கட்சியில் என்ன நடந்தாலும் முட்டு கொடுக்குறது கிடையாது. எனக்கு தப்புன்னு தெரிஞ்சால் மொதலாக சொல்லுவேன், அது தப்புன்னா தப்புன்னு தான், அது என் மனசுல இருந்து பேசுவேன். ஏன்னா நான் யாருக்காகவும் யார் சொல்லியெல்லாம் நான் பேசிட்டு இல்லை, உன்னால புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் நான் பொல்லாதவன், ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா நான் இந்த சினிமா சம்மந்தப்பட்டது இன்னைக்கு manoj அவர்களை பற்றி அவருடைய இறப்பை பற்றி பேசணும் உடனே ஸோ நிறைய விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சினிமா சம்பந்தங்களை விட்டு விஷயங்களை நான் அதிகமாக பேசுறது கிடையாது. ஏன்னா நான் அரசியல் சம்பந்த விஷயங்களை மட்டும் தான் பேசுவேன். அதுவும் தளபதி vijayவுடைய அரசியலாக அதிகமாக பேசிட்டு இருக்கேன், ஓகேவா? அதாவது இதுல வந்து நிறைய ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ manoj அவர்களுக்கு இவ்வளோக்குள்ள ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது, அதுக்குள்ளேயே இறந்துட்டாரு, அவருடைய அப்பா இன்னும் இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலிபிரிட்டி அப்படிங்கிறவங்களுடைய மகன்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு. சாதாரணப்பட்ட வளர்ற பிள்ளைங்களுக்கும் இவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணப்பட்ட இருந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்று எதை வேணா செய்யலாம், என்ன வேணா தோன்றது செய்யலாம், யார்கிட்ட வேணா ஒரு வாய்ப்பு கேட்கலாம், என்ன வேணா அடிச்சு புரட்டி அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து எல்லாருக்கும் தெரிவாங்க, ஒரு முன்மாதிரியே தெரிவாங்க. ஆனா இந்த செலிபிரிட்டி யாருக்கே சாதிச்சவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு அடுத்தபடியா வரக்கூடிய அவங்களுடைய பையங்க மேல ஆல்ரெடி ஒரு எதிர்பார்ப்பு வந்துருது, அவங்களுக்கு மேல ஒரு ப்ரெஷர் வந்துருது.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாம தான் நிறைய பேர் திணறாங்க. அதாவது இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்றேன், சச்சின் டெண்டுல்கர் இருக்காருன்னா அவருடைய மகன் அர்ஜுன் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் ஃபேமஸ் ஆயிட்டாரு. அர்ஜுன் டெண்டுல்கர் மேல அவ்வளவுக்குள்ள எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க அவர் சாதிப்பாரு. ஆனா அவரால் அவர் பதிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கு. அவரு வளர்ந்த விதம் வேற, இவர் வளர்ந்த விதம். இவர் வளரும் போதே ஃபேம், ஒரு செலிபிரிட்டியோட மகனா வளர்றாரு. ஸோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வரவங்க அவங்களா கையை ஊனிக்கின்னு சாதிச்சிருப்பாங்க. அடுத்தப்பட்டு வரவங்களுக்கு அந்த ஒரு சோவா ஒரு எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும். ஆனா அவங்களுக்கு ப்ரூஃப் இருக்கு, அதனாலேயே ஒரு ப்ரெஷர் இருக்கனால ஆல்ரெடி அவங்க தண்டனை படுறாங்க. அதே மாதிரி தான் பி வாசு டைரக்டர் வாங்குமான்னு இருந்தார்ல, அவருடைய மகனும் கொஞ்சம் படம் நல்லா நடிச்சிருந்தா அதுக்கப்புறம் அவர் தத்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில குடிக்கு போய் இது மாதிரி பிக் பாஸ் கூட வந்தார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சக்தி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாயிட்டாரு அவர். அப்போ அவருமே அப்படிதான் புலம்புனாரு. அதே மாதிரி தான் bharathirajaவோட மகனும் manojும். ஸோ ரெண்டு மூணு படம் நடிச்சாரு. அவரால் தனியாக அவர் அப்பா மாதிரி சாதிக்க முடியல. ஸோ எல்லாரும் இப்போ சாதாரண மற்றவங்க மாதிரி அவரால் நூறு போய் வாய்ப்பு கிடையாது. இவரே பெரிய டைரக்டரோட மகன், அவர் போய் இன்னொரு எப்படி கேட்க முடியும்? அவங்களும் யோசிச்சு பண்ணிப்பா, நீங்களே அவ்வளோ பெரிய டைரக்டரோட மகன் அப்படின்னு இவரு கேட்கவும் தயக்கமா இருக்கும், அவங்களுக்கு ஒரு தயக்கமா இருக்கும். அதனாலே நிறைய விஷயங்களை ஷேர் பண்றதுக்கு இல்லாமல் அவங்களே மனசுக்குள்ள புளிங்க அவங்களால சாதிக்க முடியாம ஒரு ப்ரெஷர் ஆல்ரெடி இருக்கனால அது தாங்க முடியல. ஸோ அப்படிப்பட்டு இருக்கிறவங்கள சில பேர் மட்டும் தான் அதை வெளியே கொண்டு வந்து ஜெயிச்சு முன்னேறி வர்றவங்க. உங்களுக்கு புரியும்ல? இப்போ சிவாஜி கணேசனுடைய மகன் பிரபு சாதிச்சார்ல, அது ஒரு சாதனை, ஒத்துக்கணும். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் பேர் தான் சாதிச்சிருப்பாங்க அந்த இடத்துல. அதாவது ஒரு டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் அவங்களுடைய டைரக்டரோட மகன் வந்து அப்ப அதை சாதிக்கணும்னு வரும்போது எவ்வளவுக்குள்ள சோதனைகள் நிறைஞ்சிருக்கும். ஸோ யாருக்குமே ஒரு டைரக்டரோட மகன், அவர் அப்பா இருக்காருப்பா, அவருக்கு ரொம்ப கவலை, இப்படி பொதுவாக சாதாரண சொல்லிட்டு போயிருவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களையும் அஜித் அவர்களையும் கம்பேர் பண்ணு சொல்லுவாங்க. நீங்க அஜித் அவர்கள் தானா அப்படி எழுந்திருச்ச மரம் பின்னாடி பக்கவளமா அப்பா இருந்தார் அப்படின்ட்டு. அப்படி பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கல்ல, இப்போ இவங்களுக்குலாம் இல்லாத ஒரு இதா டைரக்டர் பி வாசுக்கு இல்லாதது, இப்போ ஏஎம் சவுத் அந்த சௌத்ரியோட மகன் தான் ஜீவா அவருக்கு, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டைரக்டர் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்க எல்லாருடைய மகனும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடறாங்களா? உடனே ஜெயிக்க முடியாதுங்க. உண்மையில உள்ளுக்குள்ள சரக்கு இருக்கணும், அந்த வேட்கை இருக்கணும், வெற்றி பெறணுங்கிறது இருக்கணும். அந்த எல்லாம் இருந்தா மட்டும் ஜெயிக்க முடியும். அதாவது ஈஸியா உள்ள வந்துடலாம். உள்ள வர்றது vijay அவர்கள் அவரோட அப்பா டைரக்டர் மகனுங்கிறனால உள்ள ரெண்டு மூணு படங்கள் எடுத்து விட்டாரு. ஸோ உடனே நிலைச்சு நின்று முடியுமா? அதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே கட்ஸ் இருக்கணும், அவங்களால மட்டும் தான் நிலைச்சு நின்று ஜெயிக்க முடியும். ஸோ அது அவருடைய முயற்சி. அதாவது இந்த ஃப்ரேம் ஈஸியா உள்ள வரக்குண்டான சான்ஸ் அவங்க அப்பா மூலமா சந்திரசேகர் மூலமா vijay அவர்களுக்கு கிடைச்சது. ஆனா அதுல நிலைச்சு நின்று ஜெயிக்கணுங்கிற வேட்கை எல்லாமே அவருடைய முயற்சி, சொந்த முயற்சி. அதனாலதான் ஸ்டாண்ட் பண்ணி நிக்க முடிஞ்சுச்சு. இவ்வளோ எத்தனை பேர் இங்க அதுக்கு அடுத்த வந்து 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 ஃபீல்ட் அவுட் இருக்காங்க. ஆனா அவர் மட்டும் நினைச்சு நிக்காருன்னா ஸோ அதுதான் காரணம். அதாவது சொந்த முயற்சி இல்லாம சொந்த உழைப்பு இல்லாம யாராலையும் ரொம்ப காலம்லாம் போக முடியாது. அதைத்தான் நான் அரசியல்னு சொல்றேன். அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னா சினிமாக்காரங்க ஈஸியா வந்துடலாம். ஆனா நிலைச்சு நிக்கணும், ஜெயிக்கணும்னா அதுக்கு சரக்கு இருக்கணும், உள்ளேயே அவங்கள்ட்ட அந்த வேட்கை இருந்தா மட்டும் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா எல்லாரும் இங்க வந்து சினிமால இருந்து அரசியல் வந்து எல்லாமே ஜெயிச்சுக்கலாமே, எல்லாரும் ஈஸியா தான் சொல்லியிருக்கேன். சினிமால இருந்து வந்தவன், சினிமால இருந்து வந்தவன், சினிமால இருந்து வந்தவனுக்கு என்ன அப்படின்னு, அதாவது நக்கலா தெரியும், சினிமால இருந்து யாரும் அரசியல் வந்துடலாம் அப்படின்ட்டு ஏன் போய் house பண்ணி போறீங்கன்னு. வர்றது மட்டும் தாங்க ஈஸி. நினைச்சு நிக்கணும்னா உண்மையிலே அவங்களுடைய எண்ணங்களும் செயல் திட்டங்களும் மக்களுக்கு பிடிச்சிருக்கணும். நிலையா நிக்கணும்னா மக்கள் அவங்கள எப்படி சினிமால வச்சது மட்டும் போகுது, இங்க அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறத உற்று நோக்கிட்டு தான் இருப்பாங்க. சும்மா சினிமால இருந்தவரெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. ஸோ அதான் நான் சொல்றேன், வரும்போது ஏன் எதுக்குன்னு கேட்கிறேன். வந்து நிக்கட்டும், அவர் பண்ற செயல்கள் திட்டங்கள் இதை பாருங்க. சினிமாக்காரங்கிறனாலே அவர் ஏன் ஒதுக்கணும்னு கேட்கிறேன்.
நான் சொல்றது புரியுதுல்ல? அதாவது இன்னுமே பாத்தீங்கன்னா அந்த சினிமால இருக்கக்கூடிய நிறைய பேர் தளபதி vijay அவர்களை ஆப்போசிட் பண்ணி எதுக்குறாங்க, வைத்தறிச்சல் படுறாங்க, பொறாமைப்படுறாங்க. ஏன் கேக்குறீங்க? பொதுவாகவே ஒரு ஃபீல்டுல இருந்து யாராவது ஒருத்தங்க அடுத்த தளத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த ஃபீல்டுல உள்ள எல்லாருமே அவரை வந்து பாராட்டி வழி அனுப்புவாங்க, வச்சு பாருங்க, ஏன்னா வேற ஒரு தளத்துக்கு போகும்போது. ஸோ அப்படிதான் அரசியலுமே. ஸோ அப்படி தளபதி vijay சினிமா அப்படிங்கிற ஒரு ஃபீல்ட்ல இருந்து இந்த அரசியலுக்குள்ள வரும்போது வேற ஒரு தளத்துக்கு வராரு. ஸோ அப்போ அந்த சினிமா ஃபீல்டில் உள்ள எல்லாருமே தளபதி vijay வாழ்த்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. பாதி பேருக்கு மேல, ஏன் முக்கால்வாசி பேர் தளபதி vijay அந்த சினிமா ஃபீல்ட்ல இருந்து அரசியலுக்கு போய் ஜெயிச்சிருவாரோங்கிற பொறாமையில தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் பேசணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தது இன்னைக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்ட்டு. அதாவது இங்க ரெண்டு கட்டமா இருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இளைய தலைமுறைகள், வருங்கால தலைமுறைகள், அதுக்கப்புறம் மூத்த தலைமுறை தளபதி vijay முன்னாடி உள்ளவங்க. ஸோ இந்த இளைய தலைமுறை இருக்காங்கல்ல, ஸோ இதுல இருக்கிற அவ்வளவு பேருமே தளபதி vijay அவர்கள் வெற்றி பெறணும் அரசியல்ல அப்படின்னு தான் விரும்புறாங்க, ஆசைப்படுறாங்க. அதை வந்து பாதி பேர் தைரியமா வெளியே சொல்றாங்க. ஆனா இன்னும் பாதி பேர் சொல்ல தைரியம் இல்லாம, ஆனா அவங்களுக்கும் ஆசை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சினிமா உலகம் இப்போ இருக்கிற அந்த ஆட்சியாளர் யார் கையில உங்களுக்கு இருக்குன்னு தெரியும். ஸோ அப்படி வெளிப்படையா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் கிடைக்காது, அப்படியே படம் எடுத்தா அது வெளியிடுற சிரமம் ஏற்படும், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வரனால அவங்க அமைதியா இருக்காங்க. ஸோ மீதி இருக்கிறவங்க சொல்றாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீல்ட் அவுட் ஆகிருக்காங்க, சில படம் கையில் இல்லாம இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க தைரியமா வெளியே சொல்றாங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது பாதி இருக்குல்ல, மூத்த தலைமுறைகள், அதாவது தளபதி vijay முன்னாடி இருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி சினிமா உலகத்துல வந்து அச்சீவ் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் முக்கால் வயசு பேருக்கு என்ன கேட்டீங்கன்னா தளபதி vijay அரசியல ஜெயிச்சிடக்கூடாது. அதாவது என்ன கேட்டீங்கன்னா அதுலயும் ரெண்டு பிரிவா இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி என்ன கேட்டீங்கன்னா, அதாவது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் மாதிரியே சினிமால வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து தோத்தவங்க அரசியல்ல, புரியுதா? எம்ஜிஆர் அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஆரம்பிச்சு வந்து நிறைய பேர் தோத்துருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுக்கு போய் மத்த மத்த கட்சிகள்ல திராவிட கட்சிகள்ல கூட்டணி வச்சுட்டு செம்படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நாம அந்த சினிமா ஃபீல்ட்ல இருந்து அரசியலுக்கு வந்து நம்மளால ஜெயிக்க முடியலையே, இவருக்கு வந்து ஜெயிச்சிட்டா நம்மளுக்கு வந்து பெரிய அவமானமாய் போயிடும். ஸோ இவருக்கு வேற இவ்வளவுக்குள்ள செல்வாக்கு இருக்கு, மக்கள் செல்வாக்கு, அதுவும் பீக்ல இருக்கும்போது நம்மள மாதிரிலாம் வரல, உச்சத்துல இருக்காரு. இப்ப நடிச்சாலும் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம், எத்தனை டைரக்டர் காத்துட்டு இருக்காங்க, அவ்வளவு பேர் எப்போ உங்களுக்கு திரைப்படம் வந்து வெற்றியா இருக்காங்க, அவ்வளவுக்குள்ள ஃபேன்ஸ் வச்சுட்டு இவர் அங்க குயிட் பண்ணிட்டு இங்க அரசியலுக்கு வராரு. ஸோ ஒருவேளை ஜெயிச்சிருவாரோ அப்படிங்கிற இதுலயே பொறாமையிலேயே பொங்குற இந்த கூட்டமெல்லாம் தளபதி vijay எதிராக வன்மத்தை கக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்னொரு கூட்டம் இருக்கு. அது என்ன கேட்டீங்கன்னா நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே, மாறி மாறி இந்த ரெண்டு கட்சிகள் தான் திராவிட கட்சி தான் ஆட்சி ஆண்டுட்டே இருக்கா. ஸோ இந்த சினிமா துறையில உள்ளவங்க எல்லாருமே இந்த ரெண்டு கட்சிட்டையும் எப்பயுமே நட்புறவு தான் இருப்பாங்க, பகைமை பாராட்ட மாட்டாங்க. யாரு வேணா எப்ப வேணா ஆட்சிக்கு வரலாம், நம்மளுக்கு வந்து பிரச்சனை வரக்கூடாதுங்காண்டி. அதுலயும் முக்கியமா இந்த ஏடிஎம்கே விட இந்த டிஎம்கே இருக்குல்ல, ஸோ அவங்ககிட்ட கொஞ்சம் பயமாவே இருப்பாங்க. ஏன்னா டிஎம்கே கொஞ்சம் பயங்கர ஒரு காட்டமா இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து செம்படிச்சுக்கிட்டு ஒரு நட்புறவு மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் செம்படி ஓவர் அடிக்கிற அந்த அடிமைகள் இருக்குல்ல, கொத்தடிமைகள், அவங்க ஃபுல்லா இப்போ வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay எதிராகவே ஃபுல் முதல் பாத்தீங்கன்னா வன்மத்தை அந்த மாதிரி பழைய செம்புகள் பழைய கொத்தடிமைகளை தூக்கிட்டு வந்து இப்போ அந்த ஆலமர கட்சி இருக்குல்ல, எழுபத்தி ஐந்து ஆலமர கட்சி, அவங்க வந்து தளபதி vijay அவர்களுக்கு எதிராக அப்படி மேடை மேடையில ஏற்றி விட்டு வன்மத்தை கேட்க வைக்கிறாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய கொத்து டீம்கள், அவங்கள்ட்ட விசுவாசமா இருக்க கொத்து டீம்கள். ஸோ இந்த ரெண்டு தலைமுறை தான் மூத்த தலைமுறை இருக்கு. இதுல ஒன்று ரெண்டு அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் மேலே வர சந்தோஷப்படுறாங்க உள்ளுக்குள்ள, அவங்களுமே வெளியே தெரியப்படுத்த மாட்டாங்க. ஸோ உண்மையிலே சினிமா துறையில உள்ளவங்க இப்படிதான் இருக்காங்க. அதாவது எப்பவுமே இப்போ ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா அவர் தனக்கிட்ட படிச்சிற ஒரு மாணவன் பெரிய ஆளாயே, ஏன்னா அவங்கள விட அடுத்த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டராக இதாவது ஒன்று பெரிய லெவலில் ஐபிஎஸ் லெவலில் ஒரு போஸ்டிங் கவர்மெண்ட் போஸ்டிங் போகும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து சந்தோஷப்படுவாங்க, நம்மகிட்ட படிச்ச மாணவங்க பெரிய ஆயிட்டான் அப்படின்ட்டு. ஸோ அப்படிதான், அதாவது ஒரு ஃபீல்டு இருக்குன்னா அதுக்குள்ள மூத்த தலைமுறையில் இருக்குன்னா அதுக்கு அடுத்த கட்ட தலைமுறையில் வருங்கால தலைமுறையில் வரும்போது அவங்க தட்டி கொடுத்து பெரிய ஆட்டம் சந்தோஷப்படணும். ஆனா இங்க உள்ள மூத்ததுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறாமையிலேயே பொங்குதுங்க. அதான் ஏன் தெரியல. அதாவது வயசானா நம்ம நாட்டில் எல்லாருமே பெரியவங்க தான், புரியுதா? ஆனா உயர்ந்த மனிதனுங்கிறது நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, உங்க நடத்தையிலும் உங்க செயலிலும் இருக்கு. அப்படி காட்டிங்கன்னா இங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதன் கிடையாது. வயசாக வேணா நீங்க பெரியவங்க மூத்தவங்க சொல்லிட்டே போகலாம், ஆனா மனசு வேணும்ல. ஏன்னா இதை ஏன் இந்த இடத்துல சொல்ல அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற மனசுனால இங்க நிறைய பேர் வாழ்க்கையை வந்து உயர்ந்திருக்கு, நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு சினிமா உலகத்துல. கேப்டன் விஜயகாந்த் அவர்களால வாழ்க்கை பெற்றவர்கள தளபதி vijay அவர்களும் வருவார். ஏன்னா கேட்டீங்கன்னா அந்த செந்தூர பாண்டி படத்து மூலமா அவருக்கு ஒரு ஃப்ரேம் கிடைச்சது. அதுக்கு முன்னாடி ஒரு சினிமால கொஞ்சம் போராடிட்டு இருந்த தளபதி vijay அவர்கள் அந்த படத்துக்கு மூலமா நல்ல ஒரு ஃப்ரேம் கிடைச்சு அடுத்த தளபதி நல்ல புழு பிடிச்சாரு. ஸோ அதனால எப்பவுமே அந்த நெஞ்சு தளபதி vijay அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மேல உண்டு. ஸோ அதே மாதிரி தான் அவருடைய வழியில தான் தளபதி vijay அவர்களும் தனக்கு அடுத்தப்படியே வளரக்கூடிய அந்த தலைமுறைகளை தட்டி கொடுத்து, நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க நிறைய பேர் கூட அந்த அவருக்கு அடுத்த தலைமுறை கூட சேர்ந்து நடிக்கிறது. அப்புறம் ரெண்டு மூணு கேரக்டர்ல, அதாவது ஒரு ரெண்டு மூணு ஹீரோ நாலு ஹீரோ அந்த சப்ஜெக்ட்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே அண்ணா அண்ணா பாரு புகழ்ந்து வர வெளிப்படையாவே சொல்லுவார். என்ன பொறுத்தவரைக்கும் சினிமா உலகத்துல அதாவது அடுத்து என்னை விட திறமையான, என்னை விட அழகான எத்தனையோ நடிகர்கள் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு மனுஷன் மட்டும் தான் கட்சி வந்திருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்துல, வேற யாருக்குமே கிடையாது, தளபதி vijay மட்டும் தான். ஸோ அதை ஓப்பனா சொன்னவர். ஸோ அதை ஒத்துக்கிட்டவர் அடுத்த தலைமுறை வரும்போது தூக்கி விட அந்த மனசு இருந்துச்சுல. இதுக்கு முன்னாடியே தளபதி vijay அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தட்டி கொடுத்து தூக்கி விடுறதுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தவிர வேற யாருக்குமே அந்த மனசு வரல. அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டாரு, சரியா? அதுக்கு அடுத்தபடி தளபதி vijay மட்டும் அந்த மனசு இருக்கு. ஸோ எப்பவுமே மூத்தவங்க பெரியவங்கிறது வந்து வயசுலால வந்து மரியாதை வர்றது கிடையாது. உயர்ந்த மனுஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க நடந்துக்கிற நடத்தையிலும் செயல் இருக்கு. ஸோ அந்த நடத்தையும் செயலும் இந்த சினிமாவில் இருக்கிற நிறைய பேருக்கு வரணும். ஏன் வரமாட்டேக்கு? அதுதான் என்னுடைய ஒரு கேள்வி. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க தோழர்கள் உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா, இது என்னடா இது அந்த ஃபீல்ட்ல இருந்து அந்த மனுஷன் வராரு, ஸோ அப்படின்னா அவருக்கு எதிராக வன்மத்தை கேட்குறீங்களே, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அங்க ஒரு அடிமையா செயல்படுறீங்களே ஏன் அப்படிங்கிறது என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நான் பேசுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இதை பார்த்துக்க தோழர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? நான் பேசுற இந்த விஷயங்களை ஏதாவது கருத்து வேறுபாடுகள், இது சரியில்லை அது சரி, எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.